வணக்கம்ப்பா. இரவு சாப்பாடு முடித்த பிறகு பெரிய ஏலக்காயாக இருந்தால் ஒன்று, கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டு வாயில் போட்டு மெல்ல மென்று அந்த சாறை முழுங்கணும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு சாப்பிட்ட உணவு நல்லா செரிமானமாகும். செரிமானம் ஆகும்போது மலச்சிக்கலும் சரியாகும். அப்புறம் இந்த செரிமானம் சரியாகி மலச்சிக்கலும் சரியாகும் போது வாய் நாற்றமும் இருக்காது இந்த ஏலக்காயை மெல்லும் போது. அப்புறம் இந்த சளி இருமல் இருந்தால் கூட அதையும் கொஞ்சம் சரி பண்ணும். சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் வச்சுக்கிறோம். இப்படி இருக்கும்போது முடிஞ்சால் நீங்கள் இரவு சாப்பாட்டுக்கு பிறகு ஏலக்காய் பெருசாக இருந்தால் ஒன்று, சிறுசாக இருந்தால் ரெண்டு மென்று அந்த உமிழ்நீரை முழுங்கிட்டு கடைசியில் சக்கையை நீங்கள் முழுங்கினாலும் சரி, நல்லா மசிச்சு முழுங்கி துப்புனாலும் சரி, முழுங்கினாலும் சரி, அது உங்கள் இஷ்டம். ஒவ்வொருத்தர் முழுங்குவாங்க, ஒருத்தர் துப்பிடுவாங்க. அந்த மாதிரி. ஆனால் நல்லா மென்று அந்த சாறை பூரா முழுங்கணும்.